ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம் இன்று காண இருக்கும் தொகுப்பு பஞ்சபூத சிவஸ்தலங்கள் எங்கெங்கு அமைந்துள்ளது, அதனின் சிறப்புகளை பற்றி நாம் காண இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நம் காண இருக்கும் திருத்தலம் நீர். இது எங்கு உள்ளது என்றால் திருவானைக்காவல். திருவானைக்காவல் கொள்ளிடம் காவேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். இத்திருத்தலத்தின் வரலாறை பார்ப்போம் என்றால், அம்பிகை ஒருமுறை பூலோகம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு பூலோகத்துக்கு வந்துள்ளார். வந்தவர் அங்கு சிவனை வழிபட வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்பொழுது லிங்கம் செய்வதற்கு என்ன செய்யலாம் என்று முடிவெடுக்கும் பொழுது ஆற்றங்கரையில் தண்ணி நிறையாக இருந்ததால் அந்த தண்ணியை கையால் கோதி அவர் தரையில் விடும்போது அந்த தரையில் பட்ட தண்ணி லிங்கமாக மாறிவிட்டது. அப்பொழுது அந்த அம்பிகை அங்கு சிவனை வழிபட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு காலகட்டங்களில் அது நவா மரங்கள் நிறைந்த ஒரு வனப்பகுதியாக இருந்திருக்கிறது. அங்கு இரண்டு பேர்கள் சாப நிவர்த்திக்காக ஒருவர் யானையாகவும் ஒருவர் சிலந்தியாகவும் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு அமைந்துள்ள இந்த சிவபெருமான் வெயில் மழை என்று எல்லாத்திலையும் நனைந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது அங்கு இருந்த சிலந்தி இந்த சிவபெருமானுக்கு வலைகளை பின்னி மழை வெயில்களிலிருந்து காத்திருக்கிறது. மற்றொன்று யானை. யானை சிவபெருமானை வணங்குவதற்கு தன் தும்பிக்கையிலிருந்து காவேரியில் தண்ணியை எடுத்து கொண்டு வந்து சிவபெருமானை ஆராதனை அபிஷேகம் செய்து வணங்கியுள்ளது. அப்பொழுது அந்த யானை வருவதற்கு அந்த சிலந்தி தடையாக இருந்ததால் அந்த சிலந்தியை வந்து வலைகளை எல்லாம் ஆணை வந்து எல்லாத்தையும் தகர்த்து எரிந்து விட்டது. இதை கண்டு சிலந்திக்கு ஒரு கணம் கோபம் வந்தது. மறுமுறையும் அது சிலந்தியால் வலைகளை பின்னியுள்ளது. இப்படி 2-3 முறை அது செய்து கொள்ள யானை எல்லாத்தையும் உடனே உடனே அதை கலைத்து விட்டிருக்கிறது. கோபம் அடைந்த சிலந்தி யானையிடம் சண்டை செய்து இருவரும் சண்டை செய்து அந்த இருவருமே அங்கேயே மாண்டு விட்டார்கள். மாண்டு விட்டவர்கள் இருவரும் சாப விமோசனம் பெற்று அந்த சிலந்தி அங்கு தோன்றிய சிவபெருமான் யானைக்கும் சாப விமோசனம் கொடுத்து இந்த சிலந்திக்கு வந்து நீ அடுத்த பிறவியில் சோழ வம்சத்தில் குழந்தையாக பிறப்பாய் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அந்த சோழ வம்சத்தில் குழந்தையாக பிறந்தவர் ராஜாவாக மாறிய கட்டத்தில் இந்த திருவானைக்காவல் கோயிலை அவர்தான் கட்டி முடித்து சாமியை பிரதிஷ்டம் செய்திருக்கிறார்.
அடுத்ததாக மண். இது காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஈஸ்வரர் கோவில். இந்த கோயில் கிபி 1600 வருடங்களுக்கு முன்பு சோழர்களால் கட்டப்பட்ட திருக்கோவில். நாளடைவில் இந்த கோவில் விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயர்கள் வந்து 4 சைடுகளும் கோபுரங்கள் கட்டி முடித்து இது மக்கள் வழிபடும் வகையில் அமைந்துள்ளது. இந்த காஞ்சிபுரத்துக்கு நிறைய சிறப்புகள் உள்ளது. சீனர்கள் வந்து வணிகம் செய்திருக்கிறார்கள் காஞ்சிபுரத்தில். மற்றும் நம் தமிழகத்தை ஆண்ட காஞ்சிபுரத்தில் உள்ள முதல்வர் அண்ணா பிறந்த ஊர். தொழில்களில் சிறப்புமிக்க ஒரு காஞ்சிபுரம், பட்டு தொழில்களில் மிக சிறப்பு வாய்ந்த காஞ்சிபுரம். இப்படி இந்த காஞ்சிபுரத்துக்கு பல பெருமைகள் உண்டு. இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஈஸ்வரர் கோயிலுக்கு பல சிறப்புகள் உண்டு. அதில் ஒரு சிறப்புகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருமுறை கைலாயத்தில் சிவபெருமான் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவி பராசக்தி சிவபெருமானின் கண்ணை மூடினார். அப்பொழுது இந்த உலகமே இருண்டுவிட்டது, சூரிய உதயமும் நின்றுவிட்டது. இதை கண்டு ஆத்திரமடைந்த சிவபெருமான் தேவி பராசக்தியிடம், நீ செய்த மிகப்பெரிய தவறு என்று சுட்டி காட்டினாள். அதை கண்டு தேவி பராசக்தி, நான் செய்த மிகப்பெரிய தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் இறைவா என்று சொன்னார். உடனே நீ இல்லை, பூலோகத்தில் நீ சென்று சிறிது நாள் தவம் செய்ய வேண்டும், அதுதான் உனக்கு தண்டனை என்று சொல்லிவிட்டார். இதை கேட்ட தேவி பராசக்தி, நான் எங்கு சென்று தவம் இருக்க வேண்டும் என்று ஆலோசனை கேட்க, இங்கு இந்த காஞ்சிபுரத்தை தேர்ந்தெடுத்து இங்கு செல்லு என்று சொன்னார். அப்பொழுது தேவி பராசக்தி இந்த தலத்திற்கு வந்து தவம் செய்ய தொடங்கினார். அங்கு ஒரு மாமரம், அந்த மாமரத்துக்கு இடையில் மண்களால் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அந்த லிங்கத்தை வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் தேவியை சோதிப்பதற்காக ஒரு சிறிய யோசனை வந்தது அவருக்கு. உடனடியாக தன் தலையில் இருக்கும் கங்கா தேவியை, நீ நீராக பாய்ந்து அந்த லிங்கத்தை கரைத்து விடு என்று சொல்லி கட்டளையிட்டார். இதை கேட்ட கங்கா தேவியும் இந்த பகுதிக்கு வந்து வெள்ள நீராக பாய்ந்து அந்த சிவலிங்கம் இருக்கும் இடத்தை சுற்றி தண்ணி சூழ்ந்தது. இதை அறிந்த தேவி பராசக்தி அந்த லிங்கத்தை கரைய விடாமல் தன் மார்போடு சேர்ந்து அணைத்து கொண்டாள். உடனடியாக சிவபெருமான் தேவி முன்பு தோன்றி தேவிக்கு காட்சியளித்தார். காட்சியளித்து தேவி பராசக்தியை திருமணம் செய்து கொண்டு இந்த திருத்தலத்திலேயே தங்கிவிட்டார்கள். இது இந்த கோவிலின் வரலாறு. அடுத்து இன்னும் 3 கோவில்களை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தர இருக்கிறேன். மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.